செம்மணி புதைகுழி விவகார வழக்கு நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் பூரண ஒத்துழைப்பு. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ செம்மணி வழக்கு தொடர்பில் ஏற்கனவே நீதி அமைச்சும் சம்பந்தப்பட்ட தரப்பும் விடயங்களை சமர்ப்பித்துள்ளதோடு தொடர்ந்தும் அரசு ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் உறுதியளிப்பு என்பது தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு. வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு இப்படி தலைப்பிடுகிறது. விசாரணைகளுக்கு முழு ஒத்துழைப்பு, செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் உறுதிமொழி என்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வழக்கு விசாரணைகளுக்கு அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படக்கூடிய சகல ஒத்துழைப்புகளும் வழங்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் சில விடயங்களை கூறுகிறார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனவே இந்த விவகாரங்கள் தற்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிற தொடர்பில் அரசாங்கத்தின் அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீதி அமைச்சினால் அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டன. இது தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்கு அரசாங்கம் அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படக்கூடிய சகல ஒத்துழைப்புகளையும் வழங்குவோம். தற்போது தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றார். அதனால் எம்மால் வேறு கருத்துக்கள் எதையும் வெளியிட முடியாது. எவ்வாறு இருப்பினும் இது குறித்த தகவல் அரசாங்கத்தின் சார்பில் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். செம்மணி சித்துபாத்தி பகுதியில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த வாரம் சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாரான நீல நிற பையொன்று மீட்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் பொம்மை உள்ளிட்டவை மீட்கப்பட்டன. தற்போது தொடர்பில் பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையிலேயே அரசாங்கம் தன் நிலைப்பாட்டை இவ்வாறு அறிவித்திருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது தொடர்பாக அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கும் என்பதாகத்தான் நேற்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை